வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இந்த kanthan ஆனி மாதத்தினுடைய இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. அப்பன் என் வார்த்தைகளை தட்டாமல் நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இந்த kanthan உன் முன்னின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளும் தெளிவாக உன்னை தொடரக்கூடிய நேரம். எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் விட்டுவிடாமல் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய நேரம். kanthan உன்னை தேடி வந்து இந்த வெள்ளிக்கிழமையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை என்னவென்று கேட்காமல் நீ பெற்றுக்கொண்டாயானால் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை அங்கே எனக்கு தெரிய வரும். முருகனை நம்பினோம் என்று சொல்வதையும் இந்த kanthan உன் வாழ்க்கையில் வருகிறேன் என்று சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. என் குழந்தையே, என்னை நம்பினாயானால் நீ எப்பொழுதுமே மனதார நடப்பதையெல்லாம் நல்லபடியாக ஏற்றுக்கொள்வாய். நீ என்னை தேடி வர மாட்டாய். உனக்கே தெரியும் kanthan நம் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்துகிறார் என்று. எப்பொழுது என்னை நீ தேடி வர வேண்டும் தெரியுமா? எந்த சூழ்நிலையில் உனக்கு எல்லா விஷயங்களும் நடக்கிறது என்ற எண்ணம் வருகிறதோ, நல்லதும் சரி தீயதும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்முடைய நன்மைக்குத்தான் நடக்கிறது என்று எப்பொழுது உனக்கு தோன்றுகிறதோ, எப்பொழுது இந்த kanthan எல்லா நிலையிலும் நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கை உனக்கு வருகின்றதோ, அப்பொழுதுதான் நீ என்னை தேடி வர வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையை நான் காண வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நான் என்னவென்று பார்க்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறுகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, தடுமாறி விடாதே. மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான அதிசயத்தை நடத்தும். உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் உனக்கு நிச்சயமாக உறுதியாக எடுத்துச் சொல்லும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகனின் அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட இந்த வாழ்க்கையில் வேறென்ன தேவைப்பட போகின்றது? அதுவும் நீ நம்பிக்கை வைத்திருந்தால் மட்டும்தான் அது உனக்கு முழுமையாக கிடைக்கும். நீ நம்பிக்கை வைத்திருந்தால் மட்டும்தான் அது உனக்கு நிறைவாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, இந்த kanthan ஒவ்வொரு முறைக்கும் உன்னை தேடி வருகின்ற பொழுதில் எல்லாம் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு உச்சகட்ட விஷயம் என்ன தெரியுமா? நீ எதற்கும் கலங்காதே, எந்த நிலையிலும் kanthan உனக்கு கை கொடுப்பேன் என்று. kanthan உனக்கு கை கொடுப்பதை நீ எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாயா? அப்படி இருந்தால் உன் மனதிற்குள் எப்பொழுதுமே தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றாது, தேவையில்லாத சிந்தனைகள் உன்னை பாடாய்படுத்தாது. மனது மகிழ்ச்சியோடு என் பிள்ளை நீ கடந்து வருவாய். மனமாற்றத்தோடு எப்பொழுதும் என் குழந்தை நீ எல்லாவற்றையும் நிரந்தரமாக ஏற்றுக்கொள்வாய். என் தங்கமே, நமக்கு தெரியும் அல்லவா இந்த வாழ்க்கை நமக்கு எதை நோக்கிய பயணத்தை எடுத்துச் செல்கிறது, எதை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கிறது என்பது உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதற்காகவும் இனி கலங்கி நிற்கக்கூடாது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். எந்த நிலையையும் கண்டு என் பிள்ளை வருந்தக்கூடாது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். நீ கலங்கிய பொழுதெல்லாம் உன் கண்கள் மட்டுமா கலங்கியது? உன் அப்பன் என்னுடைய கண்களும் அல்லவா சேர்ந்து கலங்கியது. நான் உன்னோடு உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உன்னை தொடர்கின்ற நேரம் நீ எக்காரணம் கொண்டும் எதையும் விட்டுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு மாற்றத்தையும் அடைய நினைக்கக்கூடாது. ஏனென்றால் வருவதையெல்லாம் kanthan உனக்கு வழிநடத்தி செல்வேன். நல்ல விஷயத்தை நடத்தி தரும் பொழுது தானாகவே எல்லா மாற்றங்களும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் அல்லவா? சுற்றி இருக்கின்ற மனிதர்கள், அவர்களினுடைய எண்ணங்கள் என்று இவையெல்லாமும் இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த துன்பங்கள் எல்லாம் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய உண்மைகளை என்னவென்று நீ சந்திக்க பழகு. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான உண்மைகளை ஏற்றுக்கொள்ள பழகு. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாமும் உனக்கான உண்மைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியது எல்லாமும் மன உறுதியோடு கிடைக்கக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பியது எல்லாமும் இனி எப்பொழுதும் உன் கையில் உன் வசமாக வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி நீ கலங்கியது போதும். இனி நடக்கக்கூடியது ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும் அல்லவா? என் குழந்தையே, நம்பிக்கையோடு நாம் எதையும் இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ள நினைக்கிறோம் என்றால் எதிர்வருகின்ற நாட்கள் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாட்களாக எப்பொழுதும் இருக்கும். வரக்கூடிய நேரங்கள் எப்பொழுதும் உன் வெற்றியை உறுதி செய்யக்கூடிய நேரங்களாக உனக்கு இருக்கும். உன்னை சுற்றி நான் வந்து தரப்போகின்ற இந்த விஷயங்கள் இனி என்னாலும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தட்டும். இனி என்னாலும் உன் வாழ்க்கையின் அதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தட்டும். இந்த வெள்ளிக்கிழமை இந்த kanthan உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்ற முடிவினை நான் எடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்த வேண்டும் என்று நான் எண்ணியது போல அது உனக்கு நடப்பதையும் நான் கண்கூடாக காண வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். அதனால் நடப்பதை எல்லாமும் உணர வேண்டிய நேரம். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். மாற்றங்கள் எதுவாயினும் அதை நீ சரியாக எதிர்கொள்ள தயாராக இரு. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய திருப்பங்கள் எதுவாயினும் அதனை நீ சரியாக உணர்ந்துவிட தெளிவாக இரு. எந்த இடத்திலும் எதையும் கோட்டை விட்டு விடாதே. நாளை அது போயிற்று இது போயிற்று என்று நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. அதனால்தான் இந்த kanthan உன்னிடத்தில் இத்தனை நேரமும் சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கலாம் எல்லாமும் சாத்தியமான விஷயங்களா என்று. சாத்தியமான விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நேரம் இதுதான் என்பதனை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேன். நான் மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் உனக்கு நடத்திவிட முயற்சி செய்கிறேன் என்றால் உனக்கும் ஏதோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கையை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டிய பல தகுதிகள் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். உனக்கும் இந்த வாழ்க்கையை பற்றிய வெற்றிகளை அடையக்கூடிய திறமை இருக்கிறது என்றுதானே அர்த்தம். நீ நினைத்ததையும் சாதித்து உனக்கு வேண்டிய வெற்றியையும் நீ உறுதி செய்து kanthan என் முன்னால் அரோகரா கோஷமிட வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. என் குழந்தையே, எப்பொழுதுமே தெய்வத்திடம் நாம் எதையும் எதிர்பார்க்க கூடாது. உனக்கு எல்லாமும் நடந்து விட்டதாக தெய்வத்திற்கு நீ நன்றி சொல். நிச்சயமாக நீ சொல்கின்ற அந்த வார்த்தை தெய்வத்தை உன்னை தேடி வர வைத்துவிடும். நீ சொல்கின்ற அந்த வார்த்தை தெய்வத்திடமிருந்து உனக்கான உண்மைகளை பெற்று கொடுத்துவிடும். எல்லாமுமாக எதையும் நீ உணரும் பொழுது இந்த kanthan சொல்கின்ற வார்த்தைகளின்படி உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்தத்தையும் நல்லபடியாக தேடி தந்துவிடும். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தந்துவிடும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை, இனி எந்த நேரத்திலும் உனக்கு உன் கரம் பிடித்து நடக்க உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் மனதில் இருக்கட்டும். kanthan சொல்கின்ற வார்த்தைகள் ஒருவருக்கு மனதில் பதிந்து விட்டது என்றால் அவர்கள் கந்தனை தன் மனதில் தாங்க தொடங்கிவிட்டார்கள் என்ற அர்த்தம். அப்பன் Murugan அவர்கள் வாழ்க்கையில் வந்து விட்டார் என்ற அர்த்தம். எப்பேற்பட்ட நிலையிலும் கந்தனின் நாமத்தை உச்சரிக்கக்கூடிய பழக்கம் உனக்கு வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அப்பன் Murugan உனக்கு வாழ்க்கையின் எல்லா நிலையிலும் உடன் இருக்கிறார் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் என்ற அர்த்தம். நிச்சயம் என் குழந்தை வாழ்க்கை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நல்லபடியாக மாறும் என்பது நான் உனக்கு கொடுத்த வாக்கு. அந்த நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதுதான் இப்பொழுது kanthan தருகின்ற வாக்கு என்பதனை நீ மறக்காதே.
மனமகிழ்ச்சியோடு நீ என்னை பார்த்ததும் உன் முகத்தில் புன்னகையோடு இந்த வார்த்தைகளை கேட்டிருந்திருப்பாயானால் உன் நம்பிக்கைக்கான பலன் நிச்சயமாக என்னாலும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். உன்னுடைய நம்பிக்கை உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ மறக்க மாட்டாய். முன்னே நின்று என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்கின்ற எல்லாமும் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மாற்றத்தை உனக்கு நடத்தி கொடுக்கட்டும். கலங்காமல் இரு, நல்லதே நடக்கும். வெள்ளிக்கிழமையில் உன் வீட்டில் ஒரு அதிசயத்தை நான் நடத்தாமல் இன்று இங்கிருந்து செல்ல மாட்டேன். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.